என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் விவகாரத்துல நீதிபதிக்கு அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரமிக்க இரு நபர், அந்த பிரச்சனை இப்பொழுது மிகப்பெரிய தலைவலியாக ஏற்பட்டு தமிழக அரசு கலைக்கப்படுகின்ற அளவிற்கு அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்திருக்கிறது. எந்த நேரத்திலும் தமிழக அரசு கலைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் நீதிபதிக்கு அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரமிக்க இரு நபர் யார் தமிழகத்தில்? இந்த விசாரணையை சிபிஐயிடம் விரைவாக ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கடுமையான அழுத்தம் எழுந்திருக்கிறது. பெரும்பாலான அரசியல் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் நீதிபதிக்கு அழுத்தம் கொடுத்த அந்த அதிகாரமிக்க இரு நபர் யார் என்பதை விரைவாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று தமிழக அரசிற்கு அரசியல் கட்சியின் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு இதை பற்றி கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. ஒருவேளை ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீதிமன்றத்தில் வெளியிட்ட இந்த தகவலை அடுத்த கட்டத்தை நோக்கி அவரே முன்னெடுக்கின்ற பட்சத்தில் தமிழக அரசிற்கு எந்த நேரத்திலும் கியாமியா நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் நீதிமன்றத்திற்கே அழுத்தம் கொடுக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் உள்ள அதிகாரமிக்க நபர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த அதிகாரமிக்க நபர்கள் சாமானிய மக்களை எந்த அளவிற்கு நடத்துவார்கள் என்பதற்கு இதுவே சாட்சி இல்லையா? அரசியல் அதிகாரம் என்பது எவ்வளவு வலிமை மிக்கது என்பதை சாமானிய மக்கள் புரிந்து கொண்டு நீங்கள் ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் வாக்களிப்பதை முதலில் நிறுத்துங்கள். நீதி கூட அரசியல் அதிகாரத்திற்கு பணிகின்ற நிலைக்கு அரசியல்வாதிகள் அதை மாற்றிவிட்டார்கள். ஜி ஆர் சுவாமிநாதன் போன்ற எத்தனை நீதிபதிகள் உங்களால பார்க்க முடியும்? இதுவெல்லாம் அதிசயம், அத்திப்பு பூத்தார் போல் என்று சொல்லுகிறோம் இல்லையா, இதுதான். அப்படிதான் ஜி ஆர் சுவாமிநாதன் போன்ற நீதியரசர்கள் கிடைப்பதும். அதிகாரமிக்க இரு நபர்கள் அவரை போய் சந்திக்கிறவங்க சும்மாவும் போய் சந்திக்க மாட்டாங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டாரு. எத்தனை நீதியரசர்கள் இப்படி வெளிப்படையா சொல்லுவாங்க, யோசிச்சு பாருங்க. அரசியல்வாதிகள் மக்களின் உழைப்பை கோடி கோடியாக சுரண்டி தங்களால் எந்த அளவிற்கு குவித்து வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு குவித்து வைத்துக் கொண்டு சாமானிய மக்களுக்கு எதிராக நீதியை கூட தங்களுக்கு சாதகமாக வளைக்கின்ற அளவிற்கு ஒரு அரசியல் அதிகாரம் சீரழிந்து போனது என்றால் சாமானிய மக்கள் வேறு எங்கு போய் நிற்பார்கள்? சவுக்கு சங்கர் வழக்கு தமிழகத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. சவுக்கு சங்கரை பிணையில் விடக்கூடாது என்பதற்காக நீதித்துறையே தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று அரசியல் அதிகாரமிக்கவர்கள் எண்ணுகிறார்கள் என்றால் சவுக்கு சங்கரன் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா?
அதுதான் இல்லை. சவுக்கு சங்கர் ஒரு சாமானிய யூடியூபர், அவ்வளவுதான். சில நேரங்களில் பல உண்மைகளை பேசினார், பல நேரங்களில் சில பொய்களை பேசினார். இந்த உண்மையும் பொய்யும் சில நேரங்கள்ல சாதகத்தையும் பல நேரங்கள்ல பாதகத்தையும் அரசுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதுதான் உண்மை. சில நேரங்கள்ல அரசுக்கு சாதகத்தையும் பல நேரங்கள்ல அரசுக்கு பாதகத்தை ஏற்படுத்தியது. அரசுக்கு சாதகமாக சவுக்கு பேசிய பொழுது சவுக்கு அரசுக்கு தேவைப்பட்டார். அரசுக்கு பாதகமாக சவுக்கின் குரல் ஒலித்த போது சவுக்கை முடிக்க அரசு துணிந்தது. அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. சவுக்கு விவகாரம் தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்திருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் ஆடி போயிருக்கிறார். சுயமா நான் முடிவெடுக்காத, பக்கத்துல இருந்தவனோ அக்கத்துல இருந்தவனோ எதிரில் இருந்தவனோ சொன்னதையெல்லாம் கேட்டு சவுக்கு சங்கர் மேல கொண்டாச போட்டு இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி அந்தரத்துல தொங்குற அளவுக்கு வந்துடுச்சு சவுக்கு சங்கர் விவகாரத்தால. எங்க போய் முடியும்னு தெரியல. சவுக்கு சங்கருடைய இந்த வழக்கால தமிழக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலி ஏற்பட்டிருக்கிறது என்றால் மிகையல்ல. ஆனாலும் சகதியில விழுந்தோம் மீசையில மண்ணு ஒட்டல் அப்படின்னு சொல்ற பழமொழிக்கு ஏற்ப தமிழக அரசு அத்தனையும் சமாளித்து கொண்டிருக்கிறது. ஆனா கடைசியில ஆட்சி அதிகாரத்தை இழப்பார்களோ என்ற அச்சம் சாமானிய மக்களுக்கு கூட எழுந்திருக்கிறது. அதற்கு காரணம் நீதியரசருடைய இந்த விவகாரம். நீதியரசர் வெளிப்படையாக வெளியிட்ட இந்த கருத்து சாமானிய மக்களை கூட கேள்வி எழுப்ப சொல்லி இருக்கிறது. ஆகையால இந்த சாமானிய மக்கள் கூட கேள்வி எழுப்புகின்ற நிலைக்கு தமிழக அரசும் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சியாளர்களும் யாருக்கு செயல்படுகிறார்கள், யாருக்கு பணி செய்கிறார்கள், மக்களுக்கா அல்லது அதிகாரம் மிக்கவர்களுக்கா என்ற கேள்வி சாமானிய மக்கள் கேட்கிறார்கள். நீதிமன்றமே உங்களுக்கு வளைய வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள் என்றால் மக்களை நீங்கள் வாழ விடுவீர்களா என்ற கேள்வி சாமானிய மக்கள் கேட்கிறார்கள். இதற்கு தமிழக அரசு என்ன பதில் சொல்ல போகிறது? சவுக்கு சங்கருடைய இந்த வழக்கும் நீதியரசர் வெளியிட்டிருக்கின்ற இந்த கருத்தும் அடுத்து எதை நோக்கி பயணிக்க போகிறது? ஆனால் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு மேல எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஜூன் மாதம் நான்காம் தேதி பாராளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் வெளிவரப்போகிறது. ஜூன் மாதம் நான்காம் தேதி வெளிவருகின்ற முடிவுகள் திமுக அரசுக்கு சாதகமான முடிவுகள் வெளிவந்து விட்டால் திமுக அரசு தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை திமுகவிற்கு பாதகமான முடிவுகள் வெளிவந்தால் திமுக இரண்டு ஆண்டுகளை அவ்வளவு சாதாரணமாக கடந்துவிட முடியாது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் திமுக அரசும் அதிகாரமிக்க நபர்களும் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அநியாயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நேரம் வரும். ஆகையால ஜூன் மாதம் நான்காம் தேதிக்கு பிறகு தமிழக அரசு இருக்குமா இருக்காதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.